ஒதுங்கி ஒருத்தர் மாடு பாஞ்சு.
ஒரு மாடு அப்படியே அவுத்து விட்டுருங்க. ஒரு மாடு விட்டுருங்க சார். ஒரு மாடு விட சொல்லிருங்க.
சரி, ஓகே சார். ஒரு மாடு மட்டும் விட்டுருங்க, அந்த மாடு போயிடும். கரெக்டா சொல்றாரு கலெக்டர் சார்.
ஆனா வெள்ளத்துண்டு கால் கட்டுங்க, வெள்ளத்துண்டு கால் கட்டுங்க, கால் கட்டுங்க வெள்ளத்துண்டு சார். ஒரு மாடு மட்டும்
புரியக்கூடாது தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர், அழகு அழகா சூப்பருங்க, அருமையான மாடுங்க. ஒருத்தர் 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 அருமையான மாடு, சூப்பர் மாடு. குமரப்பன் செம்பட்டியார் மாடுமா. ஒருத்தர் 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 மட்டும். அழகு அழகா சூப்பர் மாடு. ஆ அருமையான மாடு. ஜஸ்ட் மிஸ்ல தம்பி தம்பி சாப்பிட மாடு வெற்றி பெற்றிருக்கோம். முத்துப்பட்டி மணிகன் சார்பாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிறவி ஆவியூர் மாறுநாடு மாடுப்பா. சூப்பர் மாடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு ஒருத்தர் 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 அழகுடா அழகா சூப்பர் மாடுங்க.
அஞ்சு.
ஆ மாடுபடி வீரர்
Hello check, hello hello check, hello testing, hello.
ஆனால் S R Gopi வழங்கும் ஒரு கட்டில் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அண்ணா கயிறு கயிறு விட்டு கயிறோட முடியும் போச்சப்பா. மூக்கணாங்கிற அவுக்கலைய,
இதான் மேட்ரா.
மூக்கணாங்கிற மூக்கணாங்கிற அவுக்கல,
தொட்டுப்பார் தொட்டுப்பார்னு சொல்லக்கூடிய காலை அட்டை.
சபாஷ்.
மூக்கணாங்கிற அவுக்கல. ஐயா ஐயாப்பா,
ஆ
நல்ல மாடு மூக்கணாங்கிற அவுக்க மாட்டீங்களப்பா. கயிறு அதிகம்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஆ ரைட்.
மாட்டுக்காரர் அறிவிச்சிருக்காரு.
ஒருத்தர் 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 மட்டும் மத்தவங்க தொந்தரவு பண்ணாதீங்க.
மாடு பிடிக்கிற ஆளுக்கு அரை பவுன் மோதிரமா மாட்டுக்காரர் அறிவிச்சிருக்காரு.
ஒருத்தர் மட்டும் மத்தவங்க தொந்தரவு பண்ணாதீங்க. ஜஸ்ட் மிஸ்ல மாடு ஜெயிச்சிருப்பா. ஜஸ்ட் மிஸ்ல. அழகுடா அழகா சூப்பர் மாடுங்க. இப்ப புடி, இப்ப புடி, எல்லாம் மேல ராயம் பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. முடிச்சு மாடு, அருமையான மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. வேற சைக்கிள் சொல்லுவாரு பேக்ல இருக்கா? ஆனா இல்லண்ணே, அங்க அங்க திருவாவண
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், கவனமா இருக்கணும். மாடு ரிட்டன், மாடு ரிட்டன் பா, உள்ள கவனமா இருக்கணும்.
மாடு ரிட்டன், கவனமா இருக்கணும். மாடு ரிட்டன். ஆனா ரெண்டு மூணு பேர் சேர்த்து போட்டு விட்டுருங்க. அன்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சிறப்பாக. தம்பி ரிட்டர்ன் வந்த மாடு பிடிக்க கூடாது தம்பி.
தம்பி ரிட்டன் மாடு பிடிச்சா பரிசு இல்லப்பா, பிடிக்க வேணாம்ப்பா. தம்பி ரிட்டன் மாடுக்கு பரிசு இல்ல, பிடிக்க வேணாம்.
அதெல்லாம் தப்பு, பிடிக்கக்கூடாது தம்பி.
அங்க இருக்க போலீஸ் எல்லாம் விடுங்க.
ஒருத்தர் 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 மத்தவங்க தொந்தரவு பண்ணாதீங்க. நல்ல காலை, நல்ல வீரர். ஆஹா, ஜஸ்ட் மிஸ்டர் சூப்பர் மாடுங்க. மாடு உண்மையில தரமான மாடுங்க. அழகுடா அழகா, ஆத்தாடி அழகா அழகா. மாண்பு அமைச்சர் ஒரு சைக்கிள் சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க.
அமைச்சர் சைக்கிள்
உண்மையிலே தரமான மாடு.
கோடு தாண்டி
மாண்பு அமைச்சர் மூர்த்தி ஒரு சைக்கிள் ஜென்டிலா சிங்கிளா கொண்டாந்து மாடு சூப்பர் மாடு.
கோடு தாண்டிடுச்சு, கோடு தாண்டிடுச்சு.
மாடு தரமான மாடு.
மாட்டுக்காரி வாப்பா.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மாட்டோட ஓனருங்க வாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் பாராட்டி சைக்கிள் கூட வந்து வாங்கிக்குவாங்க.
ரிட்டர்ன் ஆகுதா?
மாடு ரிட்டர்ன் வருது, பாத்துக்கோங்க.
ஏன்னா நீங்க யாரையும் தொந்தரவு பண்ணல, நல்ல மாடு. ஏன்னா பாராட்டணும் உங்களால.
பெருக பால்பானை பொங்க பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கும் அருமையான இந்த பொங்கல் திருநாளில் அருமையான காலை, அருமையான காலை.
சூப்பர் காலை புடிச்சு பாரு. அழகு அழகா சூப்பர் காலை, நல்ல காலை. ஒருத்தர் மட்டும் போவா, யாருமே இல்ல வா. சிங்கம் அடிக்குது. நான் ஒத்தால் நிக்கிறேன், மொத்தமா வாங்குறேன், கொத்தா தூக்கி போறேன். சிங்கம் அடிக்குது வா. இப்ப புடிச்சு பார். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பார், புடிச்சு பார்.
ஷார்ப்
அவனியாபுரம் ஏ கே கண்ணன் மாடு. இப்ப புடி, இப்ப புடிப்பா வாப்பா. ஏய் வாங்க தம்பி, பனி நாட்டு மேல போய் நிக்கிறீங்க. ஐயா அப்பா, டேய் தம்பி வாங்கப்பா, வாப்பா புடிங்க தம்பி. நான் ஒருத்தர் நிக்கிறேன், மொத்தமா வாங்குறா, கொத்தா தூக்கி போறேன். ஐயா அப்பா, என்ன ஆளே தேவையில்லை போல இருக்கு. புழுதி பறக்க தெரிக்க விடுதே. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. அழகடா அழகடா ஆத்தாரத்தே நொறுக்கி எடுக்குது. ஆனா எஸ் ஆர் கோபியால் சிறப்பு எக்ஸ் ஒரு கட்டில். இந்த மாட்டுக்கார அடங்க மாட்டேங்க. அந்த கருப்பு மாட்டுக்கார மாடு வெட்டி நல்ல வீரர். ஒன்னே தூக்கி போட்டு நல்ல மாடுறாங்க. வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஜஸ்ட் மிஸ்ல
நீங்க எதுக்குடா தம்பி உள்ள வரீங்க?
ஒருத்தர் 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 ஒருத்தர். அழகு அழகா நல்ல காலை, நல்ல வீரர். ஆஹா சூப்பர் மாடுமா. ஜஸ்ட் மிஸ்ல மாடு வெற்றி பெற்று. அழகு அழகா சூப்பர் மாடுங்க. ஆனா டேவிட் ஒருத்தர் ஒருத்தர் மாநகராட்சி சிறப்பு ஒரு டைனிங் டேபிள் எஸ் ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டில். அழகு அழகா சூப்பர் மாடு. ஆத்தர் என்ன கர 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 கரன்னு ராட்டன சுத்தோட சுத்துதுங்க. ஏங்க அருமையான மாடுங்க. சூப்பர் மாடு. மாடு
பார்த்துட்டு இருக்கோம். அருமை, அருமையா.
கொம்ப பிடிக்க கூடாது தம்பி, கொம்ப பிடிக்க முடி.
ஏ வாழ பிடிக்காத
மாடு உண்மையிலே சூப்பர். ஏய் வாழை பிடிக்காத தம்பி. ஏய் நூத்தி தொண்ணூறு உனக்கு ஃபர்ஸ்ட் வாழை பிடிக்க வெளில போயிடுவேன். வாழை பிடிக்காத.
சார், அந்த மொட்டை அடிச்ச ஊடால வந்துட்டே இருக்காரு பாருங்க.
ஒருத்தர் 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 அழகா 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 ஆத்தரத்தை தெரிக்க விடுற தம்பி.
அவர் எடுத்து சார்.
அருமை. ஆஹா என்ன தம்பி ஜஸ்ட் மிஸ். சூப்பர் வீரர், சூப்பர் காளை. மாடு வெட்டி போட ஜஸ்ட் மிஸ். ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஆகா ஆகா சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் ஆனா மூர்த்தி. எப்பா அந்த பேச்சு ஒரே கரைச்சலா இருக்கு தம்பி, கத்தாம புரியலப்பா. அழகு அழகு. இப்பதானே ஒருத்தர் ஒரு மாடு பிடிச்சிருக்கு, அதுவும் குத்தி பறக்க விடுதுங்க. ஐயோ அப்பா தெரிக்க விடுத. மாணிக்க கோயில் வீர தமிழச்சிக்கால ஒரு சைக்கிள்.
தம்பி.
நீ தேவையில்லாத வேலை பார்க்காத.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் எனக்கு மூர்த்தி ஒரு சார்பாக வீர தமிழச்சிக்காக இவர் எவ்வளவு பேர் பாருங்க.
ஓ விடுங்க விடுங்க.
எத்தனை பேரு?
மாடு வெற்றி பெற்று ஒருத்தரை தூக்கி போடுறது மாடு இவ்வளவு பேர் போறீங்க தம்பி. ஏமா மாடு ஜெயிச்சுட்டுமா ஒருத்தர் தூக்கி போட்டு சொல்லி பரிசு வாங்கி ஒரு சைக்கிள் மாடு மாடு.
வீர தமிழச்சி
பாரு, என் மாடு பிடிக்க முடியாதுன்னு சொல்லுது பாரு. துணைக்கெல்லாம் போக கூடாது, துணைக்கு போக கூடாது.
இருபத்தெட்டு நானூத்தி இருபத்தெட்டு வாப்பா.
தோப்பு ரோஜா சார்பாக செல்தார் மாடுப்பா. மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏ தம்பி நானூத்தி இருபத்தெட்டு இங்க வாப்பா, இங்க வாப்பா.
மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். ஏமா அந்த அம்மாவுக்கு வாழ்த்துக்கள். கைத்தட்டி உற்சாகப்படுத்த உங்களுக்கு ஒரு சைக்கிள்மா, ஒரு மிக்சிமா, ஒரு பத்து புடவைமா.
ஆ வாமா வாமா
எங்க ஆத்தால பார்த்த மாதிரியே இருக்கு.
வாங்கிக்கப்பா, வாங்கி வாங்கி.
வாழ்த்துக்கள்மா. நீலாம் நல்லா இருக்கணும், நீலாம் நல்லா இருக்கணும். ஆஹ் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா.
Triple one triple one triple one
அம்மா நீங்க வாமா, டோக்கன் கொடுத்துருப்பா, டோக்கன் கொடுத்துருப்பா.
அந்த அம்மாக்கு அமைச்சர்
சைக்கிள் டோக்கன் கொடுக்குற அமைச்சர் பாராட்டி சைக்கிள் கொடுக்குறாங்க.
போறியா? அந்த அம்மாக்கு அமைச்சர் மூர்த்தி சைக்கிள், பட்டு சேலை,
ஒரு சைக்கிள், பட்டு சேலை, மிக்சி, அண்டா அள்ளிட்டு போ, அள்ளிட்டு போ.
அம்முட்டு அள்ளிட்டு போட்டு அள்ளிட்டு போட்டு அள்ளிட்டு போட்டு.
நீ நல்லா இருக்கிறத கைத்தட்டி உற்சாகப்படுத்து அந்த அம்மாவுக்கு.
அந்த அம்மாக்கு ஒரு கைத்தட்டி
எங்க ஆத்தால பார்த்தது மாதிரியே இருக்கு. வாழ்த்துக்கள் அம்மா. பாத்துமா பாத்துமா, ஓரமா போமா. நீ பல மாடு பார்த்தாரு.
triple one ஒன்னு ஒன்னு ஒன்னு. கொஞ்சம் அந்த மெடிக்கல்
வீரர் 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 பாராட்டி பட்டு சேலை மிக்சி எல்லாம் கொடுக்குறான் அந்த அம்மா கொண்டாரு. நீ வாங்கிட்டு போமா. ஆ ஊரை பத்தி பறக்க விட்டுருச்சுங்க. மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை மாவட்டம் கீழமேல்குடி பிஎஸ்கே பிஎஸ்கே ஜெய்சங்கர் ராஜா மாடுப்பா. பிஎஸ்கே ஜெய்சங்கர் ராஜா நடிகர் மாடுப்பா.
ஏய், அங்க போய் அங்க அங்க போய்
மாட்டு ஓனர் போய் பரிசு வாங்கிக்கப்பா.
ஒருத்தர் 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 அழகுடா அழகா அழகா ஆத்தாரி சூப்பர் மாடுங்க. மாடு அது மேல கிளம்ப முடிஞ்ச புடிச்சுப்பார். அழகுடா அழகா. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. சிங்கை கோவில் மாடு. ஒருத்தர் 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 அழகுடா அழகா. ஏய் தம்பி தம்பி என்னாச்சு பாரு, பாருங்க சார், பாருங்க பாருங்க பாருங்க. எப்ப எப்ப என்ன பாத்து வீரர் வெற்றி பெற்றார். என்னாச்சு பாருங்க. அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் தொந்தரவு பண்ணக்கூடாது. நல்ல காலை, நல்ல வீரர். ஒன்னே தூக்கி போட்டு அண்ணன் மாடுறாங்க. வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஜஸ்ட் மிஸ்ல ஜஸ்ட் மிஸ்ல குண்டனே தூக்கி போட்டுருச்சு.
முப்பத்தி மூணு உன் பிஹேவியர் சரியில்லை, ரெண்டாவது வார்னிங். அடுத்து ஏதாவது
பாண்டி மாடுப்பான். ஒருத்தர் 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 பிடிச்ச ஒருத்தர் ஒதுக்கிங்க பிரதர். அழகுடா அழகா சூப்பர் மாடுங்க.
மாடு வெற்றி.
மாடு தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் அம்மு மாடுப்பான்.
வீர தமிழச்சி அம்மு அவர்கள் வீர காளை. இதோ நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம்ப்பா, அருமையான கைத்தட்டல் கொடுங்க.
தம்பி கொம்பு ரொம்ப தூரம் பிடிச்ச மாடு வெட்டி போட்டு கொம்பு ரொம்ப தூரம் பிடிக்கக்கூடாது. கடைசி வரைக்கும் கொம்பை பிடிக்கல.
வீர தமிழச்சிக்கு பட்டு புடவை ஒரு பீரல் கொடுத்துருங்க.
வீரத்தை பிடிச்சி ஒரு பட்டு போடு, ஒரு பீரோ ஒண்ணுப்பா.
அந்த வீர
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. ஒருத்தர் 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 அழகு நல்லா சூப்பர் மாடுங்க. அருமையான காலை திண்டுக்கல் சந்தோஷ் மாடுப்பா.
ஆடு ஆடு சூப்பர் சூப்பர்.
ஒரு சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
புடி புடி
மாட்டோட ஓனர் ஒதுக்கிக்க, மாட்டோட ஓனர் ஒதுக்கிக்க.
யாரா காயெல்லாம் போறது?
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தம்பி மாட்டோட ஓனர் ஒதுக்கிக்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இதே விளையாட்டு சும்மா உட்காந்து.
தம்பி தம்பி மாட்டோட ஓனர் நீங்க தான் சுத்த விடுறீங்க, கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க பிரதர்.
பாண்டி பிரதர்ஸ் அவனியாபுரம் பாண்டி பிரதர்ஸ் மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஆஹா, வீரருக்கு வாழ். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வேலு மாடுப்பா. வேலு மாடு நல்லா நின்று விளையாடுது. வேலு மாடு அருமையான காலை. மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் ஆனால் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
இதை பிடிக்கலாம்பா, இதை பிடிக்கலாம்பா. மாட்டை ஏன் பிடிச்சிருக்கீங்க?
ஏ மாட்டோட உலகுக்கு சூப்பர் மாடு நின்று விளையாடுது. மாண்பு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஜி ஆர் கார்த்திக் மாடு வேலு. இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் மாடு வேலு. இதை புடிங்க போய் மாட்டோட ஓட ஒதுங்க. நானே ஆனா ஒதுங்க, நல்ல மாடு பிடிக்க ஒதுங்க.
மாட்டு மாட்டு ஓனர் வெளியே போயிட்டாரு. மாட்டு ஓனர் வெளியே
மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். இப்ப புடிங்க, இப்ப புடிங்க. வீரருக்கு சவால் விடுது. ஜி ஆர் கார்த்திக் மாடு வேலு வீரருக்கு சவால் விடுது. மாட்டோட ஓட ஒதுங்க அண்ணே, மாட்டோட ஓட ஒதுங்க.
அது அது
மாட்டோட ஓட தம்பி ஒதுங்க, தம்பி ஒதுங்க, ஒதுங்க.
மாட்டு ஓனர்,
மாட்டின் உரிமையாளர்
மாடுபிடி வீரர் வா, மாடுபிடி வீரர் வா.
மாட்டு ஓனர் வாழை பிடிக்க கூடாது, வாழை பிடிக்க கூடாது.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. அடுத்த மாடு
மாட்டு ஓனர் தயவு செஞ்சு வெளியே போயிருங்க.
சட்ட விதிமுறை நம்மளுடைய சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஜல்லிக்கட்டு நடந்து கொண்டிருக்கிறது.
ஏய் இந்த மாடு ரிட்டர்ன் பண்ண தம்பி, கொண்டு போ தம்பி.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க,
ஏய் ரிட்டர்ன் பண்ண மாட்டேன், கொண்டு போ தம்பி. ஏய் ஐயப்பா கொண்டு போ தம்பி.
வெயிட் பண்ணுங்க. ரெண்டு மாடு ஆல்ரெடி இருக்கு. ஓனர் ஃபர்ஸ்ட் அங்க போங்க. நீங்க நீ அங்க போயிட்டு வாங்கப்பா. ஆ
ஏய் தம்பி கொண்டு போப்பா. ஐயா அலோடு இல்ல தம்பி, கொண்டு போ தம்பி, கொண்டு போ தம்பி. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் மாடு கிழக்கு தொகுதி வவ்வால் தோட்டம் ஆரம்பி ராமன் மாடுப்பா. சின்ன ராமன் அழகுடா அழகா ஆத்தாடி. ஏய் தம்பி ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுங்கிங்கயா. சூப்பர் மாடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு உண்மையிலே நல்ல மாடுங்க. ஒரு ஆட் பாஸ் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டா. அழகு நல்ல பெரிய மாடு, சூப்பர். ஒரு ஆட் பாஸ் சூப்பர் மாடு. மாடு சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு கீழாதிரி அரியநாச்சியம்மன் கோயில் மாடு. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுங்க. இப்ப பிடிக்கிறார் பாரு அவரு. ஆகா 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 சூப்பர் சூப்பர். ஆஹ் இப்பதான் மாடா வீரர் பார்த்தலாம். மாடு வெற்றி பெற்ற ஒரு மிக்சி.
நண்பர்களுக்கு தண்ணி கொஞ்சம் கொடுத்து ஹெல்ப்
ஒரு
ஒரு ஆள்
பண்ணுங்க.
ஆள் ஒரு ஒரு ஆள் மட்டும் இந்த பேசுறதே கேட்க மாட்டீங்க.
படிங்கப்பா.
அழகு நல்ல சூப்பர் மாடுங்க.
டோனாச்சி அவர்கள்
அருமையான மாடு, சூப்பர் மட்டும் ஒரு பீரோல். அருமையான காலை, அருமையான வீரர். அழகுடா சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகுடா. பாண்டி பிரதர்ஸ் மாடுப்பான். ஒருத்தர் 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 தம்பி ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு முன்னூத்தி ஐம்பத்தி நாலு விட்டு தம்பி. அவர் நல்லா பிடிக்கிறார், விட்டு தம்பி.
ஏ இப்படி இப்படி நிறுத்து, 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 நிறுத்து,
அருமையான வீரர், அருமையான
கைதட்டி
நிறுத்து.
தம்பி இருப்பாருங்க மாடு.
உற்சாகப்படுத்தலாம். சூப்பர்
அழகுடா மாடு, சூப்பர் மாடு.
red cross, red cross, red cross, red cross, red cross வாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
மாடு வெற்றி பெற்று இந்த பையனுக்கு என்னாச்சு பாருங்க. மாடு அவுக்காதீங்க, ரெட் கிராஸ் உள்ள வாங்க. உள்ள மாடு நிக்குது. ஒரு ஜஸ்ட் மீன். அண்ணா மாடு, அண்ணா மாட்டோட ஓனர் மாடு ஜெயிச்சிட்டு ஒதுக்கிற ஒருத்தர் பாஞ்சு பிடிச்சினேன்.
மாடு ஓனர், மாடு ஓனர் வெளியே.
மாடு.
அண்ணே மாட்டோட ஓனர் உண்டனே அங்க போன தருவாங்க. நீ ஒதுங்கி ஒருத்தர் மாடு பாஞ்சு பிடிச்சு.
ஒரு மாடு அப்படியே அவுத்து விட்டுருங்க. ஒரு மாடு விட்டுருங்க சார். ஒரு மாடு விட சொல்லிருங்க.
சரி ஓகே சார், ஒரு மாடு மட்டும் விட்டுருங்க, அந்த மாடு போயிடும். கரெக்டா சொல்றாரு கலெக்டர் சார்.
அந்த வெள்ளத்துண்டு கால் கட்டுங்க, வெள்ளத்துண்டு கால் கட்டுங்க, கால் கட்டுங்க, வெள்ளத்துண்டு.
பாலாஜி மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்
அரசு வழக்கறிஞர் வீரா கதிரவன் அவர்கள் வழங்கக்கூடிய மாட்டு உரிமையாளர்கள் அப்படியே போயிருங்க, நடுவுல நிக்க வேணாங்க.
ஒரு மிக்சி. அழகு அழகா சூப்பர் மாடுங்க. ஆத்திர ஜல்லிக்கட்டு களம் சூடு பிடிச்சிருச்சுங்க. மாடு வெட்டி போய் ஐபிஎல் போயிட்டு தொந்தரவு பண்ணாதீங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு கார். சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டிப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு கார். அப்புறம் பாஜக மேற்கு மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் சார்பாக ஒரு சைக்கிள்.
உரிமையாளர் அந்த கிரீன் கோடுக்கு பின்னாடி போங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு.
அந்த அந்த பரிசு வழங்குற இடத்துல ப- பரிசு வாங்குற நபர்கள் இந்த காலையின் உரிமையாளர்கள் அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் அவங்களை வெளியேற்றி விடுங்க.
மதுரை பொதும்பு தூதர் சிங் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஏன் நின்றுட்டு இருக்காங்க?
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் பிடிச்ச மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. அருமையான காலை, அருமையான வீரர். அழகுடா அழகுடா சூப்பருங்க. அருமையான மாடுங்க. இளங்கோவன் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். அழகுடா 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 சூப்பர் மாடு. ஐயப்பா ஆகா ஆகா சிங்கில கொண்டாந்து வந்திருக்காருங்க. நல்ல மாடுங்க. ராஜபாளையத்து மாடு இந்த போர் பொழுது ஜஸ்ட் மிஸ்ல புடிச்சு விட்டாப்புல தம்பி. அழகு ஆத்தாடி சூப்பர் சூப்பர் சூப்பர். காலை காலை உன் காலை ஜெயிச்சிருச்சு அப்படியா? உமானமா அந்த ஜல்லிக்கட்டு பயிற்சி
மாடு
மாடு ரிட்டர்ன்
இருக்காங்க. மாடு
ரிட்டன், மாடு
வருது,
ரிட்டன்.
ரிட்டன்.
அழகுடா அழகா.
மாடு ரிட்டர்ன் வருது.
பாராளுமன்றத்திலும் ஜல்லிக்கட்டுக்காக குரல் கொடுத்தேன் நான். ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா அழகா சூப்பர் மாடுங்க. டைனிங் டேபிள் சூப்பர் மாடு. மாடு உள்ளே சுத்துறா உனக்கு தம்பி எல்லாம் தடிச்சுனா மாட்டுக்கு நல்ல காலை, நல்ல வீரர், நல்ல கரகர கரகரன்னு சுத்துது. நான் ஒருபடி மட்டும் மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெறாப்பா.
வீரர் வெற்றி பெற்றார்.
அருமையான வீரர். மாடு நல்ல மாடு.
மாடு ரிட்டர்ன்.
வீரர் வெற்றி பெற சூப்பர் மாடு. அருமையான பட்டு புடவை மாடு சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று. ஆனா ஒரு நிமிஷம் உட்காருங்க. சின்ன பட்டி கார்த்திக் ராஜா மாடு. ஒருத்தர் ஒருத்தர் சூப்பர் மாடுங்க. அழகடா அழகடா. ஆதித்ய சேனாதிபதி மன்னர் ராவண மதுரை மாநகராட்சி மற்றும் ஜெயபிரகாஷ் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆத்தரத்தை சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. ஒருத்தர் மட்டும் முடியும். முதலமைச்சர் சார்பாக ஒரு கார். அழகு நல்ல விட்டா நல்ல புடி. ஆத்தரத்தை சூப்பர் மாடுங்க. ஆகா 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 தெரிவிக்க விடுங்க. நல்ல மாடு நடந்தே வருது. ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்.
ஒரு மாடு ரிட்டர்ன் பண்றீங்க.
அழகு அழகா ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. பொன்னமலை சங்கர் மாடு. அழகு அழகா. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்பு பத்திரம் மற்றும் வணிக அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சார் காவல்துறை வாங்க சார். ஒருத்தர் வாங்க சார். இங்க ஒருத்தர் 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 ஐஸ்வர்யம் டி எம்டி வழங்கும் அண்டா மாண்புமிகு அமைச்சர் சிறப்பு எக்ஸப்ட் அழகுடா சூப்பர் மாடுங்க. ஆத்தர் ஆத்தர் ஒருத்தர் பிடிச்ச ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டமான் மாடுப்பா. இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டமான் மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் சைக்கிள். ஒரு அழகா சூப்பர் மாடு. மூணு பேருக்கு மேல எட்டு மாடு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டமான் வெற்றி பெற்றிருக்கும் ஒரு சைக்கிள். ஒருத்தர் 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 நல்ல காலை நல்ல வீரர். அழகுடா அழகுடா சூப்பர் மாடுங்க. ஏங்க ஏங்க ஒன்னே குத்து பார்த்துருப்பா நீ. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற சைக்கிள்.
முன்னூத்தி எண்பது ஓனர் வெளியே போங்க.
ஐயோ அப்பா ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. நேரம் ஏன் காலை.